எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா உளுந்து வடை தாங்க. நிறையா பேருக்கு வந்துட்டு இந்த உளுந்து வடை பர்ஃபெக்டாக வராதுங்க. இன்றைக்கி நான் வந்துட்டு இதுக்கான டிப்ஸ் சொல்லியிருக்கேங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் உளுந்து வடை மாஸ்டராகவே மாறிடலாங்க. இது வரைக்கும் யாருமே உங்களுக்கு சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன சின்ன பேசிக் டிப்ஸ் தாங்க. நம்ம இந்த உளுந்து வடை வந்துட்டு சாஃப்டாக கிறிஸ்பியாக அப்படியே அச்சசல் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே இருக்குங்க. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, நான் இன்றைக்கி வந்துட்டு 1.5 டம்ளர் உளுந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே வந்துட்டு ஒரு 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த உளுந்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகிறக்காக வாஷ் பண்ணிட்டு அந்த தண்ணி சுத்தமாக அதில் இருக்கக்கூடாதுங்க. ட்ரெயின் பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் மிக்சியில் தாங்க செய்ய போகிறேன். ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு ஒரு 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. நான் குட்டீஸ் இருக்கிறனால பச்சை மிளகா மிக்சிலேயே போட்டேங்க. உங்களுக்கு தேவைன்னா வந்துட்டு நீங்கள் வெங்காயத்தை கூட போட்டுக்கலாங்க. சீரகம் அப்போ நீங்கள் போடுறோன்னா போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்து எடுத்து போட்டுக்கோங்க. இது கூடயே உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு வந்துட்டு இப்போ உப்பு போட்டால் அதிகமாயிரும்னு நினைக்கிறவங்க கடைசியில் போட்டுக்கலாங்க. போட்டு ஒரு 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைக்கிறேங்க. நான் இதுக்கு வந்துட்டு மொத்தமாகவே 3/4 டம்ளர் தண்ணி தாங்க ஊற்றிருக்கேன். ஊற்றி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கா இல்லையான்னு பார்க்குறக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த மாவை போட்டிங்கன்னா மாவு வந்துட்டு மேலே மிதக்கணுங்க. அப்படின்னா வந்துட்டு இது கரெக்டான பக்குவத்தில் நம்ம மாவு அரைச்சிருக்கோம்னு அர்த்தம். அதே வந்துட்டு கீழே போய் உட்காந்துருச்சுன்னா தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னு அர்த்தங்க. இப்போ வந்துட்டு அரைச்சது கூடவே வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. பொடியை நறுக்கி வச்சுக்கிற பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது கூடவே இன்றைக்கி நான் வந்து 1.5 டம்ளர் உளுந்துனால 6 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேங்க. போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து போட்டிங்கன்னா இது மாதிரி விழுகணுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இது அடுத்த டிப்புங்க. இப்போ நான் எப்படி போடுறதுன்னு போட்டு காட்டுற பாருங்கள். உங்கள் கை ஃபுல்லாக வந்துட்டு அந்த பிளேட்டில் இருக்கிற தண்ணியில் நல்லா நனைஞ்சிடணுங்க. கொஞ்சோண்டு மாவு எடுத்துகிட்டு நான் பிடிக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா உருண்டையாக வருங்க. அது வந்துட்டு உங்களோட கை நுனியில் கொண்டு வந்துட்டு பெருவிரல் ஒரு ஓட்டை போடுங்க. ஓட்டை போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக வருங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததையுமே எப்பவுமே எண்ணெயில் டைரெக்டாக போட்டுறாதீங்க. ஒரு 2-3 தடவை போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போடுங்க, நல்லா வருங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்லங்க, ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட் அப்படின்ட்டு. அதே மாதிரி தாங்க போட்டு போட்டு பாருங்கள், அப்போ தாங்க வரும். நான் இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, ஒன்று ஒன்றா போடுறேங்க, போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் பாருங்கள் அடுத்த பேட்ச் போடுறேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி உருண்டை உருட்டி உங்களோட கை எட்ஜில் கொண்டு வந்துட்டு பெருவிரல் ஒரு ஓட்டை போடுங்க. ஓட்டை கரெக்டாக வருங்க, ஈவனாகவும் வெந்து வருங்க உளுந்து வடை. இது மாதிரி வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க.
இப்போ நான் வந்துட்டு மறுபடியும் எப்படி செய்கிறங்கிறத செஞ்சு காட்டுறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இது மாதிரி எடுத்து எடுத்து அந்த மாவு மேலேயே போட்டு பாருங்கள். அவ்வளோ பர்ஃபெக்டாக உளுந்துருக்கு பாருங்கள் அந்த ஹோலு. இது மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டு பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம போட்டிருந்த உளுந்து வடை வந்துட்டு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த கொதி அடங்குனதையும் நம்ம எடுத்துடலாங்க. நிறையா பேர் கேட்பீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சா ஒன்றும் ஆகாதானு. ஒன்றும் ஆகாதுங்க, அது ஒரு டிப் தாங்க. நீங்கள் எனக்கு வேண்டான்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாங்க, டேரெக்டாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. மேலே வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.